திருப்பத்தூர் மாவட்டம் விண்ணமங்கலத்தில் புதிய கல்குவாரி அமைப்பது தொடர்பாக நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் கல்குவாரிக்கு ஆதரவாக ஒரு தரப்பினரும் எதிராக மற்றொரு தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் சமாதானம் செய்ய முயன்றபோது கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் எமது செய்தியாளர் விஜயகுமார். விஜயகுமார், வணக்கம். இந்த சம்பவம் பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தாலுகாக்கு உட்பட்ட விண்ணமங்கலம் ஊராட்சி பகுதி. இந்த பகுதியில் அதே பகுதியில் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் முன்னதாக 5 கல்குவாரிகள் செயல்பட்டு வருகிறது. மேலும் கூடுதலாக அதே பகுதியில் 6 கல்குவாரிகள் அமைக்க இன்று அப்பகுதி மக்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அதே பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இளைஞர்கள் கல்குவாரிக்கு ஆதரவாகவும் மறுதரப்பினர் அதற்கு எதிராகவும் கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். இந்த சமயத்தில் அப்பகுதியிலிருந்து கருத்துக்களை தெரிவிக்க வந்திருந்த சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் பாதுகாவலர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஒருவர் ஒருவர் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க முயலும் பொழுது காவல்துறையினர் அவர்களை தடுத்ததால் இரு தரப்பினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அங்கு இருந்த அதிகாரிகளை மீறி காவல்துறையினர் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். தொடர்ந்து தற்பொழுது கருத்து கேட்டு கூட்டம் நடைபெற்று வருகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.